Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரெண்டு டிஷ் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி வெயிட் லாஸ்க்கான ட்ரிங்க் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு டாக்டர் சொன்ன விஷயம், பாப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகும்போது அவங்க வந்து குழந்தைங்க டாக்டர் தான், அவங்க சொன்ன விஷயம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம குழந்தைங்க மட்டும் இல்லை நம்மளுமே சரி, தினமும் வாரத்தில் ஏழு நாள்னா ஏழு நாளும் ராகி எடுத்துக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கம்பல்சரி ராகி எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக நம்ம ராகி எடுத்துக்கலாம். அதில் ஒரு விதமாக கூழ் வந்து எடுத்துக்கலாம். சில பேர் கூழ் வந்து புளிச்சு வச்சு கூழ் செய்யறது பிடிக்காது. அவங்க வந்து என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு மாவு தனியாக கரைச்சி நம்ம வந்து இப்போ கொதிச்ச தண்ணியில் வந்து ஊற்றிட்டோம் ராகி கரைச்ச மாவை. கரைச்ச மாவு சேர்த்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா வெந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக வந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் பாப்பாவுக்கு என்ன பண்ணிட்டேன்னா, அவளுக்கு இனிப்பு கூழ் வேணும்னு கேட்டால், அதனால் வெந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து அதில் நாட்டு சக்கரை சேர்த்து அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்து வேக வச்சுருந்தேன் சர்க்கரையும் சேர்த்து. இங்கே பார்த்தீங்கன்னா நான் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இப்படி தான் குழந்தைங்களுக்குமே யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை வந்து சூடு பண்ணி நான் பாப்பாவுக்கு கொடுத்துருவேன். இனிப்பு கூழ் வேணும்னு சொல்லியிருந்தா பாப்பா, சின்ன பாப்பா, அதனால் அவளுக்கு நான் கொடுத்துட்றேன். இதில் ஏலக்காய், நம்ம ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இது கூட ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் பால் சேர்த்துக்கலாம் இனிப்பு கூழில், சூப்பராக இருக்கும் அதுவுமே. ஆனால் பாப்பா அதெல்லாம் வேண்டாம் இப்படியே குடுமா அப்படின்னு சொல்லிட்டா. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. அதனால் அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து ராகி கூழும் ஆஃப் பண்ணிட்டேன் நான். நல்லா வெந்துட்டு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இதில் உப்பு போட்டு தயிர் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளிக்க வச்சு கூழ் செய்வாங்க இல்லையா, அம்மனுக்கு கூழ் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி கூழ் இது. நீங்கள் புளிக்க வச்சு சில பேருக்கு ஒத்துக்காது, இல்லை இன்றைக்கி நம்ம இப்போவே கூழ் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வேக வச்சுட்டு ஆற வச்சு நம்ம தயிர் வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும் இதில். அப்புறம் தண்ணி சேர்த்து உப்பு எல்லாமே கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆனியன் சேர்த்து நம்ம இப்போ குடித்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிருந்தது. அம்மா தினமும் குடுமா அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், எங்கள் பாப்பா வந்து இனிப்பு கூழ் சாப்பிட்டு முடிச்சிட்டா. அதையுமே சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இருந்தாலும் இந்த கூழ் டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சி போய் அதையுமே வந்து குடிக்க ஆரம்பித்தா. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு சைடிஷாக என்ன பண்ணியிருக்கோம்னா, எப்பவுமே துவையல் அரைப்போம். இன்றைக்கி அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு ஊறுகாய் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதில் மாங்காய் ஊறுகாய், எனக்கு வந்து பர்சனலாக பூண்டு ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ பாப்பாவுமே வந்து கூழ் கேட்டா, சின்ன பாப்பா பெரிய பாப்பா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கே கொஞ்சமாக தான் கிடச்சிது. இப்போ பெரிய பாப்பா வந்து குடிக்கிறா, அவள் மாங்காய் ஊறுகாய் வேணுமா அவளுக்கு. இதே சின்ன பாப்பாவுக்கு வந்து பூண்டு ஊறுகாய் வேணும் அப்படின்னா, சரி உங்களுக்கு தேவையானதை எடுத்து சாப்பிடுங்கம்மா அப்படின்னேன்.
லேக்கா பூண்டு ஊறுகாய். ஆ சூப்பராக இருக்கா? ம் லேக்கா நீ காட்டே, உன் ஊறுகாய் காட்டு. பூண்டு ஊறுகாய் சூப்பர், சாப்பிடு. ம் கூழா அதை ஊத்துறேன்.
நான் தனிந்து எடுத்திருப்பேன்.
கொஞ்சம் டேஸ்ட் தான்.
நீ வேற இனிப்பு கூழ் வேற சாப்பிட்ருக்க. இந்தா.
பேச வாய்க்கும்.
ம் இந்தா.
அந்த எந்த கலர்ல இருக்குது அவளுக்கு எந்த கலர்ல இருக்குது?
ஆமாம் ஆமாம், அந்த உந்த பூண்டு ஊறுகா, அந்த இது ஊறுகா. உனக்கு எப்பவுமே ஹெல்த்தியாக தான் சாப்பிடுவ நீ.
ம்
மாங்காய் ஊறுகாய் விட பூண்டு ஊறுகாய் ஹெல்தி, அதனால சொன்னேன். சூப்பராக இருக்கா?
கொஞ்சம் கூட.
ம்
ஐயா, அடி பண்ணக்கூடாது.
ம்
நல்லா இருக்கு.
நீ சொல்லு செல்லம், கூழ் குடிச்சிட்டு கூழ் எப்படி இருக்குன்னு சொல்லு. ஊறுகாய் நல்லா இருக்கா, கூழ் நல்லா இருக்கா?
கூழ்.
ரெண்டுமே ரெண்டும் சாதம் சூப்பரா இருக்கு.
ஆ ஆ
நல்லா இருக்கு.
ம் சரி.
இந்த கூழ் தான் செய்யறேன்னு சொன்னியா?
ஆமாம்.
வெங்காயம் போட்டு தயிர் போட்டு.
சூப்பரா இருக்கு.
ஆ இப்போ இனிப்பு கூழ் வேணுமா, இந்த கூழ் வேணுமா ரெண்டு பேருக்கும்?
இந்த கூழ்.
இந்த கூழ் தான் வேணும்.
இனிமேல் இந்த கூழே செஞ்சு தரட்டா?
ம் ஆ ஊறுகாய்
சரி, ஊறுகாய். சரி சரி, நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். ஊறுகாய் செஞ்சு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இனிமேல் வெயில் காலம் தானே, இனிமேல் ரெகுலராக கூழ் செஞ்சுக்கலாம்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் ரெடி பண்ண போகிறோம். நெல்லிக்காய். நெல்லிக்காய் நம்ம எப்படியுமே எடுத்துக்கவே மாட்டேங்கிறோம். அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உண்மையாக சொல்கிறேன், முடி கொட்டுற பிரச்சனையாக இருக்கட்டும், விட்டமின் சி நம்ம உடம்புல கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த நெல்லிக்காய் வந்து அவ்வளோ நல்லது. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும், நெல்லிக்காயில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ நெல்லிக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அலசிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். இந்த முடி கொட்டுற பிரச்சனைலாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கருவேப்பிலை நிறைய எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அது கூட இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு அளவுக்கு நான் கட் பண்ணி வாஷ் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதை பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதை வந்து வடிகட்டியில் நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அந்த சக்கையை மட்டும் நல்லா கையிலே நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக அழுத்தி கையில் பிசைஞ்சு எடுங்க, சூப்பராக வந்து ஃபில்டர் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து என்ன பண்ணலான்னா நம்ம மோரில் சேர்த்துக்கலாம், இல்லைனா சுடு தண்ணியிலே மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பதினோரு மணி அந்த மாதிரி டைமில் குடிக்கிறதால இப்போ தயிர் வந்து ஊற்றி அதில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அடித்து நல்லா இதையும் வந்து சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடிக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். நான் தினமும் நாளையிலேருந்து வெயிட் லாஸ் டே ஒன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நான் என்னென்ன சாப்பிட்றேன் டே ஃபுல்லாக வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லன்ச் நைட்டு டின்னர் வரைக்கும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.